அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போறோம்னா, ஒன்பதாம் வகுப்பு சமூக அறிவியல் வரலாறுல பாடம் ஆறுல இடைக்காலம் இந்த பாடப்பகுதியில் இருக்கக்கூடிய அனைத்து வினாக்களுக்குமான விடைகளை பார்க்கலாமா? இங்கே பாருங்க, பயிற்சிகளில் நம்மளுக்கு சரியான விடையை தேர்ந்தெடு கொடுத்துருக்காங்க. ஒன்று, டேஸ் ஜப்பானின் பூர்வீக மதம் ஆகும். விடை சிண்டோ. இரண்டு, டேஸ் என்பதன் பொருள் பெரும் பெயர் என்பதாகும். விடை டைம்யாஸ். மூன்று, ஸ்பெயினை கைப்பற்றிய அராபிய தளபதி. விடை தாரிக். நான்கு, ஹருண் அல் ரஷீத் என்பவர் டேஸின் திறமையான அரசர். விடை அப்பாசித்து வம்சம். ஐந்து, நில பிரபுத்துவம் டேஸ் மையமாக கொண்டது. விடை அண்டியிருத்தலை. அடுத்து கோடிட்ட இடத்தை நிரப்புக. ஒன்று, டேஸ் என்பவர்கள் ஜப்பானின் பூர்வ குடிகள் ஆவர். விடை ஐனஸ். இரண்டு, டேஸ் என்பது ஜப்பானின் முந்தைய பெயர் ஆகும். விடை யமட்டோ. அடுத்து டேஸ் என்பது மெதினாவின் முந்தைய பெயர் ஆகும். விடை மதினாட் உன் நபி. அடுத்து வடக்கு பகுதியில் இருந்த சீனர்களுக்கு பண்பாட்டில் பின்தங்கிய டேஸ் மக்கள் அச்சுறுத்தலை கொடுத்தனர். விடை மங்கோலியர்கள். அடுத்து உதுமானியர் மேலாண்மையை பால்கன் பகுதியில் நிறுவியவர் டேஸ் ஆவார். விடை இரண்டாம் முகமது. அடுத்து சரியான கூற்றை தேர்ந்தெடுங்க. நான்கு கொடுத்துருக்காங்க. இதில் சரியான கூற்று எது அப்படின்னா நான்கு தான் சரி. அதாவது போப்பாண்டவர் கிரிகோரி நான்காம் ஹென்ரியை மதவிலக்கம் என்னும் ஆயுதத்தை பயன்படுத்தி பதவி விலகச் செய்தார். அடுத்து இரண்டாவதுக்கு பாருங்க, அதே மாதிரி நான்கு கொடுத்துருக்காங்க. இதில் எது சரி அப்படின்னா இரண்டு மற்றும் நான்கு சரியானவை. இரண்டு என்னது? சீனாவில் இருந்த மங்கோலிய அரச சபை மார்க்கோ போலோவின் நன்மதிப்பை பெற்றது. அடுத்து நான்கு, மங்கோலியர்கள் சீனாவில் தங்களது ஆட்சியை யுவான் வம்சம் என்ற பெயரில் நிறுவினர். அடுத்து பார்க்கலாம், இதுலேயும் நான்கு கொடுத்துருக்காங்க. இங்கே பாருங்க, இதில் எது சரியானது அப்படின்னா மூன்று மட்டும்தான் சரி. மூன்று என்னதுன்னா செல்ஜூக் துருக்கியர் என்பவர் தார்தாரியர் என்னும் பழங்குடியினர் ஆவார். இதுதான் சரி. அடுத்து இங்கே கூற்று காரணம் கொடுத்துருக்காங்கம்மா. இதில் வந்து விடை என்ன வரும் அப்படின்னா கூற்று சரி, காரணம் வந்து தவறு. அடுத்து கூற்று காரணம் நம்மளுக்கு கொடுத்துருக்காங்க. இதற்கான விடை வந்து கூற்று சரி, காரணம் கூற்றுக்கான சரியான விளக்கம். அடுத்து பொறுத்துக்க பாருங்க. சிகப்பு தலைப்பாகைகள் விடை வந்து மத்திய ஆசியா. செல்ஜூக் துருக்கியர்கள் விடை ஜூ யுவான் சங். அடுத்து முதல் சோகுனேட் விடை காமகுரா. பாக்தாத் விடை அரேபிய இரவுகளின் நகரம். கான்ஸ்டான்டினோபிள் கைப்பற்றப்படல் விடை வந்து இரண்டாம் முகமது.
அடுத்து சுருக்கமாக சுருக்கமான விடையில சீன பெருஞ்சுவர். இதற்கான விடை பார்த்தோம் அப்படின்னா பக்க எண் எண்பத்தி மூன்றுல இருக்கு, பார்க்கலாம். இங்கே இருக்கு பாருங்க, சீன பெருஞ்சுவர்னு இருக்கும். இதில் கிமு எட்டு மற்றும் ஏழாம் நூற்றாண்டுகளின் இதில் இருந்து ஆரம்பித்து கொண்டன வரலும் எழுதிக்கலாம், எழுப்பி கொண்டன. அடுத்து இதோட தொடர்ச்சியாக கிழக்கிலிருந்துலேருந்து உருவானது வரலும், அடுத்து பின்னர்லேருந்து மீட்டர் ஆகும், கிலோமீட்டர் ஆகும், இது வரலும் எழுதிக்கலாம். முதல் கேள்விக்கான விடை. அடுத்து இரண்டாவது கேள்வி, சிலுவை போர்களின் தாக்கம். இதற்கான விடை பக்க எண் எண்பத்தி ஏழு எண்பத்தி எட்டுல இருக்கு, பார்க்கலாம். அதாவது இங்கே பாருங்க, சிலுவை போர்களின் தாக்கம்னு இருக்கு. இதுக்கு கீழே முதல்ல சிலுவை போர்கள் நில பிரபுத்துவம் சார்ந்த உறவுகளுக்கு முடிவு கட்டியது. இது முதல் பாயிண்டாக எழுதிட்டு, ரெண்டாவது பாயிண்ட்டு கீழே நாட்டு பொருட்களுக்கான தேவைகள் அதிகரித்ததால் வியாபாரம் பெருகியது. மத்திய தரைக்கடல் பகுதியில் வெனிஸ், ஜெனோவா, இதோட தொடர்ச்சி அடுத்த பக்கத்தில் இருக்கு, ஜெனோவா, பைசா ஆகிய நகரங்கள் முக்கிய வணிக மையங்களாக தோன்றின. கிழக்கிற்கும் மேற்கிற்கும் இடையேயான வணிகத்தில் கான்ஸ்டான்டினோபிள் நகரம் வகித்து வந்த இடைத்தரகர் பாத்திரம் முடிவுக்கு வந்தது. அடுத்து அது கீழே சிலுவை போர்களின் குறிப்பிடத்தகுந்த ஒரு விளைவு போப்பாண்டவரும் அவருடைய ஆட்சி முறையும் தங்கள் செல்வாக்கையும் மரியாதையும் இழக்க நேர்ந்ததாகும். இது இரண்டாவது கேள்விக்கான விடை. அடுத்து மூன்று, இடைக்காலத்தில் நிலப்பிரபுத்துவம் எவ்வாறு அமைக்கப்பட்டிருந்தது? இதற்கான விடை வந்து பக்க எண் எண்பத்தி ஒன்பது தொண்ணூற்றி ஒன்றில் இருக்கு, பார்க்கலாம். இங்க பாருங்க, பக்க எண் எண்பத்தி ஒன்பதுல தான் இருக்கு இதற்கான விடை, பார்க்கலாம். இங்க இருக்கு பாருங்க, மக்களுடைய பொருளாதார வாழ்க்கை நில பிரபுத்துவ உறவுகளால் தீர்மானிக்கப்பட்டதுன்னு முதல் பாயிண்ட் எழுதிக்கிங்க. அடுத்து பார்த்தோம் அப்படின்னா இப்பூமியில் கடவுளின் பிரதிநிதியாக கருதப்படும் அரசர் நிலப்பிரபுத்துவத்தின் தலைவராக கருதப்பட்டார். இது ரெண்டாவது பாயிண்ட்டு. அடுத்து நிலப்பிரபுக்கள் நிலப்பிரபுத்துவத்தின் அடிப்படையில் அரசரிடமிருந்து நிலம் பெற்றுக்கொண்டு அவருக்காக போரிட சம்மதித்த வகுப்பினர் ஆவர். அடுத்து பாருங்க, இவர்கள் தாங்கள் பெற்ற நிலங்களை பிஃப் துண்டுகளாக பிரித்தனர். தங்களுக்கு கீழிருந்த வைஸ் கவுண்ட் என்பவர்களுக்கு விநியோகம் செய்தனர் எழுதிக்கிங்க. அடுத்து இவ்வரிசையில் இறுதி இடம் பெற்றவர்கள் நைட் எனப்படும் சிறப்பு பணி வீரர்கள். அடுத்து இவர்களுக்கு தங்களுக்கு வழங்கப்பட்ட நிலத்தை வேறு எவருக்கும் பரி பிரித்து தர முடியாது. இவர்கள் அனைவருக்கும் கீழ்மட்டத்தில் இருந்தவர்கள் வில்லோயன் அல்லது செர்ப் என்றறியப்பட்ட பண்ணை அடிமைகள் ஆவர். இதுவரை எழுதிக்கலாம். மூன்றாவது கேள்விக்கான விடை. அடுத்து நான்கு, இடைக்காலத்தில் சமய குருமார்கள் தங்கள் அதிகாரத்தை வலியுறுத்த பயன்படுத்திய இரண்டு கருவிகள் யாவைன்னு கேட்டிருக்காங்க. இதற்கான விடை வந்து பக்க எண் எண்பத்தி ஒன்பதுல இருக்கு, பார்க்கலாம். இங்க இருக்கு பாருங்க, திருச்சபை விளக்கம். இந்த கட்டத்தில் இருக்கிறத அப்படியே எழுதிக்கலாம். திருச்சபை விளக்கம் என்பது ஒரு மனிதன் கிறிஸ்தவனாக இருப்பதால் என்ன உரிமைகளுக்கு தகுதியானவரோ அவ்வுரிமைகள் அவருக்கு மறுக்கப்படுவதாகும். அவர் திருச்சபைக்குள் புனித சடங்குகளை செய்ய முடியாது. இறந்த பின்னர் அவருடைய உடலை திருச்சபைக்கு சொந்தமான கல்லறை தோட்டத்தில் புதைக்க முடியாது. அடுத்து மதவிலக்கம். மதவிலக்கம் என்பது ஒரு அரசனுடைய குடிமகனுக்கு அவர் பெற தகுதியுள்ள சமயம் சார்ந்த பயன்களை மறுப்பதன் மூலம் அந்நபரை அரசனுக்கு எதிராக வெறுப்பு கொள்ள தூண்டுவது. இது நான்காவது கேள்விக்கான விடை.
அடுத்து பார்க்கலாம். அடுத்து வந்து விரிவான விடையளி கொடுத்துருக்காங்க. விரிவான விடையளியில் முதல் கேள்வி பாருங்க. சோகுனேட்டுகளின் கீழ் ஜப்பானின் எழுச்சி பற்றி விரிவாக கூறுகன்னு இருக்கு. இதற்கான விடை வந்து பக்க எண் எண்பத்தி ஐந்துல இருக்கு, பார்க்கலாம். இங்க இருக்கு பாருங்க. தாரா மினமோட்டா எனும் குடும்பங்களுக்கிடையே நடைபெற்ற போரில் யோரிடோமோ என்பவர் வெற்றி பெற்றார். இது முதல் பாயிண்டா எழுதிக்கிங்க. அடுத்து கிபி ஆயிரத்தி நூற்றி தொண்ணூற்றி இரண்டில் பேரரசர் இவருக்கு செய் தாய் சோகன் என்னும் பட்டத்தை சூட்டினார். அடுத்து காலப்போக்கில் சோகன் உண்மையான ஆட்சியாளரானார். இவ்வாறான வழியில் சோகனு சோகுனேட்டுகளின் ஆட்சி உருவானது. யாரிடமோ தனது இராணுவ தலைமையகத்தை காமகுராவில் நிறுவினர். இதனால் முதல் சோகுனேட் காமகுரா சோகுனேட் என அழைக்கப்பட்டது. வாழ்வின் அனைத்து துறைகளிலும் ஜப்பான் தனக்கேறிய வழிகளில் சீனத்தை பின்பற்றியது. தனக்கேயுரிய வழிகளில் சீனத்தை பின்பற்றியது. அடுத்த பாயிண்ட், நிலப்பிரபுத்துவ இராணுவத்தன்மை கொண்ட அரசு சாமுராய் எனப்படும் எனப்பட்ட இராணுவ வீரர்களால் நிர்வகிக்கப்பட்டது. அடுத்த பாயிண்ட் பாருங்க. ஐரோப்பாவை பயமுறுத்திய மங்கோலியரை சோகுனேட்டுகளின் தலைமையில் ஜப்பான் வெற்றி கொண்டது. இருந்த போதிலும் இவ்வம்சத்தின் சரிவு தொடங்கியது. ஆயிரத்தி கிபி ஆயிரத்தி முன்னூற்றி முப்பத்தி எட்டில் காமகுரா சோகுனேட் வீழ்ச்சி அடைந்தது. சோகுனேட்டுகளின் வேறொரு பிரிவை சேர்ந்த அசிகாகா சோகுனேட்டுகள் ஆட்சியை கைப்பற்றினர். அடுத்து இக்காலகட்டம் அரசியல் குழப்பங்களும் அதிகார போட்டிகளும் நிறைந்ததாக இருந்தது. அடுத்து இறுதியில் மூவர் ஜப்பானை நீண்ட காலம் நடைபெற்ற உள்நாட்டு போர்களிலிருந்து மீட்டனர். இது வரல எழுதிக்கலாம். அடுத்து இரண்டாவது, மங்கோலியர்கள் என்பவர் யார்? அவர்கள் சீனாவை எவ்வாறு ஆட்சி செய்தனர்? இதற்கான விடை பார்த்தோம் அப்படின்னா பக்க எண் எண்பத்தி எட்டு எண்பத்தி நான்குல இருக்கு, பார்க்கலாம். இங்க இருக்க பக்க எண் எண்பத்தி எட்டு முதல்ல எடுத்துக்கோங்க. எண்பத்தி எட்டு எழுதிட்டு, மங்கோலியர்கள் நாடோடிகள். போர்த்திறன் கொண்ட அவர்கள் செங்கிஸ்கான் எனும் மகத்தான தலைவனை உருவாக்கினார்கள் உருவாக்கினார்கள். செங்கிஸ்கான் சிறப்புமிக்க இராணுவ ஆற்றல் கொண்டவர். மங்கோலியர்கள் ரஷ்யாவை முன்னூறு ஆண்டுகாலம் தங்கள் கட்டுப்பாட்டில் வைத்திருந்தனர். இதன் காரணமாக இடைக்காலத்தின் இறுதி வரை ஏனைய ஐரோப்பிய நாடுகளை காட்டிலும் தொழில்நுட்பங்களில் ரஷ்யா வளர்ச்சியடையாது பின்தங்கியிருந்தது. இது முதல்ல எண்பத்தி எட்டாவது பக்கத்துல எழுதிக்கிங்க. இதோட தொடர்ச்சியாக அடுத்து எண்பத்தி நான்காவது பக்கம் நீங்க எடுத்துக்கலாம். எண்பத்தி நான்காவது பக்கத்துல இதோட தொடர்ச்சி இங்க இருக்கு பாருங்க. மங்கோலியர்கள் யுவான் வம்சத்தினர் என்ற பெயரில் தங்கள் ஆட்சியை நிறுவினர். இந்த பாயிண்ட் எழுதிக்கிங்க. அடுத்த தொடர்ச்சியாக வந்து கீழே இருக்கு. கிபி ஆயிரத்தி இருநூற்றி ஐம்பத்தி இரண்டில் மாபெரும் கான் ஆக மாறிய மங்குகான் குப்லாய் கானை சீனாவின் ஆளுநராக பணியமர்த்தினார். அடுத்து யுரேசியாவின் ஒரு முனையிலிருந்து மறுமுனை வரை பரவியிருந்த மங்கோலியரின் ஆதிக்கம் சீனாவின் தொழில்நுட்ப முன்னேற்றங்களை இதர வளர்ச்சி குன்றிய மேற்கு சமூகங்களிடையே பரப்புவதற்கு உதவியதுன்னு எழுதிக்கலாம். அடுத்து பெய்ஜிங்கில் இருந்த மங்கோலியரின் அரச சபை மார்க்கோபோலோ போன்ற வெளிநாட்டவர்களிடம் நன்மதிப்பை ஏற்படுத்தி இருந்தாலும் விவசாயிகள் தொடர்ந்து வறுமையில் வாடினர். அடுத்து பாருங்க, சில மதம் சார்ந்த அமைப்புகளும் ரகசிய அமைப்புகளும் புரட்சியில் இறங்கின. முடிவில் சிகப்பு தலைப்பாகைகள் என்ற அமைப்பின் தலைவரான சு யுவான்சங் தலைநகர் பெய்ஜிங்கை கைப்பற்றி, இது தொடர்ச்சி இங்கே இருக்கு பாருங்க, கைப்பற்றி கிபி ஆயிரத்தி முந்நூற்றி அறுபத்தி ஒன்பதில் தன்னை பேரரசராக பிரகடனப்படுத்தி கொண்டார். இதுவாக எழுதிக்கலாம் ரெண்டாவது கேள்விக்கான விடை. இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்துச்சுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you to all.